சார் வணக்கம்.
வணக்கம்.
பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை சம்பவத்துல 8 பேருக்கு வந்து சாகும் வரை ஆயுள் தண்டனை கொடுத்து நீதிமன்றம் வந்து தீர்ப்பு விதிச்சிருந்தாங்க. இந்த வழக்கில் முக்கியமா அதிமுக பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்களுடைய மகனுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான செய்திகளை வந்து இங்க இருக்கிற ஊடகங்கள் பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. அதை எதிர்த்து பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள் அந்த போலி செய்தி பரப்பின ஊடகங்கள் மேல டிஃபமேஷன் கேட்டு 1 கோடி ரூபாய் மான நஷ்ட ஈடு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு போட்டிருக்காரு. நீதிமன்றத்திலையும் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அடுத்த வாரத்துக்கு ஒத்தி வச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஊடகம்ன்ற ஒரு போர்வைக்குள்ள கருத்துக்களை சொல்றது வேற, கருத்தை திணிப்பது, தவறான கருத்துக்களை சொல்வது, ஒருத்தவங்க மேல அவதூறை பரப்புவது, அவங்களுடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு ஊடகத்துறை செய்யக்கூடிய வேலையா? ஊடகத்துறை என்கிற போர்வைக்குள்ள இருந்துகிட்டு இது போன்ற வேலைகளை சேர்ந்து மற்ற ஊடகவியலாளர்களுக்கு மற்ற நல்ல ஒரு செய்திகளை சொல்லக்கூடிய, ஒரு நல்ல நியாயமான ஒரு தீர்க்கமான செய்திகளை சொல்லக்கூடிய ஊடகங்களுக்கும் ஒரு இழுக்க இன்னைக்கு சில யூடியூப் சேனல்கள் அந்த பெயரை உருவாக்குது. இன்னொன்னு, பச்சை பொய் சொல்றது திமுக அரசுக்கு தான் வாடிக்கை. திமுக அரசுகளோட கையை கோர்த்துக்கிட்டு திமுக எதை பேசுகிறதோ அதே பொய்களை ஒரு சேனல்ங்கிற போர்வைக்குள்ள பேசுறது எந்த நியாயம்? அது என்ன நியாயம்? இன்னொன்னு, அண்ணன் பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள் குடும்பத்தின் மீது, அவர் மகனின் மீது தேவையில்லாத அவதூறு, அவருக்கும் அந்த பொள்ளாச்சி வழக்குல சம்பந்தம் இருக்கு. இதே போலதான் நக்கீரன் என்கிற ஒரு சேனல், அந்த நக்கீரன் கோபால் என்பவர் இதே போன்றதான் ஆளுநருக்கும் தொடர்பு இருக்கு அந்த நிர்மலா தேவி அந்த வழக்குல அப்படின்னு சொல்லி ஒரு பொய்களையும் புரட்டுகளையும் பேசி ஒரு வியூஸ்க்காக கண்டதையும் பேசி பல பேருடைய பர்சனல் லைஃபை ஸ்பாயில் பண்றது, இது போன்ற வேலைகளை தொடர்ந்து செய்யறாங்க. அதாவது தொடர் வழக்கு, அதனால திமுக அரசுக்கே இழுக்கு அப்படின்ற ஒரு போர்வைக்குள்ள இன்னைக்கு ஆட்சி சிக்கிக்கிட்டு தவிக்குது. இதையெல்லாம் மறைப்பதற்கு இது போன்ற போலி ஊடகங்களை உருவாக்கி அந்த வேஷங்களில் ஒரு உருவமாக இன்னைக்கு பல அரசியல் கட்சி பிரமுகர்கள், சமுதாயத்துல ஒரு அந்தஸ்தோடு இருக்கவங்களெல்லாம் கொண்டு போய் நீங்க ஆட்டங்காண வைப்பது எந்த விதத்துல நியாயம் என்பதுதான் எங்களுடைய கேள்வியாக இருக்கு. இது அதிமுக சார்ந்தவரான நான் பேசல, பொதுவாவே ஒரு சிவிலியன், ஒரு சாதாரண ஒரு பிரஜை ஒரு கருத்து சொல்றாங்க, ஒரு ஃபேஸ்புக்லயோ ஒரு யூடியூப்லயோ ஒரு கருத்து சொல்றாங்கன்னா அப்ப முன்னாடி வந்து அவர்களை அரெஸ்ட் செய்து அவருடைய குரல் வலையை நசுக்கக்கூடிய இந்த திமுக இது போன்ற அவதூறு செய்திகளை பரப்பக்கூடியவர்கள் எல்லாம் பார்த்து கொண்டு அவர்களை பணம் கொடுத்து ஊக்குவிக்கிறாங்க. அது வெளிப்படையாவே தெரியுது. திமுக எந்த தவறுமே செய்யாதது போலவே இந்த ஊடகங்கள்லாம் பேசுவோம். நீங்க தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா திமுகனாலே தவறுனா என்னன்னு தெரியாது, ஊழல்னா என்னன்னு தெரியாது, லஞ்சம்னா என்னன்னு தெரியாது, கட்டாய வசூல்னா என்னன்னு தெரியாது அப்படின்னு திமுகவிற்கு இவங்க ஒரு அப்படியே ஒரு நல்ல சாயலை பூசி அவர்களை என்னவோ உத்தமர்கள் போல ஒரு சாயத்தை பூசுவதற்கு இது போன்ற ஒரு கரையான்கள் ஊடகவியாளர்கள் என்கிற பெயரில இன்னைக்கு ஒரு துஷ்பிரயோகத்தை செய்யறாங்க. நீதிமன்றத்துல வழக்கானது போயிருக்குது. அந்த வழக்குக்கான ஒரு தீர்வு வரும் என்பதை நாங்க நம்புறோம். அடுத்த வாரத்துக்கு அந்த வழக்கை ஒத்தி வச்சிருக்கிறாங்க விசாரணையை. விசாரணை முறைப்படி நடக்கும். அவர் வந்து டிஃபமேஷன் கேஸ் போட்டிருக்கிறாரு அண்ணன் பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள். அந்த டிஃபமேஷன் சூட்டை அவங்க ஃபேஸ் பண்ணணும். அந்த டிஃபமேஷனை அவங்க கட்டியே ஆகணும். காரணம், இது போன்ற ஃபால்ஸான இன்ஃபர்மேஷன் பேசுறவங்க, இது போன்ற தவறான செய்திகளை பரப்புபவர்களுக்கு இது ஒரு பாடமா இருக்கணும். நாளை பின்ன இது போன்ற தவறான விஷயங்களை சொன்னால் நாமும் நீதிமன்றத்தில் தண்டிக்கப்படுவோம், சட்டத்தின் முன் நிற்போம் அப்படின்ற ஒரு தாக்கம் இது போன்ற பொய்யர்களிடையே போய் சேரணும். அந்த இந்த வழக்கானது சரி என்பது எங்களுடைய பேச்சு.
இல்ல சார், நீங்க சொல்லியிருந்தீங்க நிச்சயமான அதுக்கான தண்டனை வந்து அவங்களுக்கு கொடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதே நிர்மலா தேவி ஆளுநர் விவகாரத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க தவறான செய்திகளை வந்து பதிவேற்றம் பண்ணியிருந்தாங்க. சுருக்கமா வந்து நாங்க மன்னிப்பு கேட்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னிப்பு செய்தியை போட்டு கடந்து போயிட்டாங்களே, இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது ஊடகத்துல இது போன்ற சம்பவங்கள் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்குல்ல.
அதாவது ஏதாவது ஒரு இரு செய்திகள் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தா நம்மளே வந்து அதை அலிகேட் பண்ண போறது இல்லை, நம்ம வந்து அதன் மீது பெரிய குற்றச்சாட்டுகள் வைக்க போறது இல்லை. சரி, ஒரு கிளினிக்கல் எரர், ஒரு முறை தவறு செஞ்சுட்டாங்க, சரி ரைட்டு அப்படின்ற ஒரு இன்டென்ஷனுக்குள்ள எல்லாருமே வருவோம். அவ்வளோ ஒன்றும் நாங்கள் வந்து நாகரிகமற்றவர்களும் இல்லை, பார்க்கக்கூடியவர்களுக்கும் அந்த அளவு ஒரு விஷயங்கள் இல்லை. ஆனா மீடியா நடத்துறதே காசிப் பேசுறதுக்கும், மீடியா நடத்துறதே அடுத்தவங்களை பற்றி தவறான செய்திகளை சொல்வதும், மீடியா நடத்துவதே ஒரு அஜெண்டா செட் பண்ணி ஒருத்தரை கண்டினியூஸா டார்கெட் பண்ணி அடிப்பதும், ஒரு மீடியா என்பது இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்துல நான்காவது தூணுன்னு சொல்லுவாங்க. அதுவும் இன்னைக்கு யூடியூப்ல பாத்தீங்கன்னா பெரிய அளவுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. பல பேர் யூடியூப் பார்க்கக்கூடிய செய்திகள்லாம் ரொம்ப நம்பக்கூடிய செய்திகளா பார்க்கறாங்க. அப்படின்னு யூடியூபுக்கான ஒரு மரியாதை, யூடியூப் சேனலுக்கான ஒரு மரியாதை இன்னைக்கு பெரிய அளவுல சமுதாயத்துல ஏற்பட்டு இருக்கும் போது, இது மாதிரி அந்த மரியாதையை குலைக்கக்கூடிய அளவுல சில மீடியா சேனல்கள் செயல்படுது. இவங்க சார் அந்த வியூவர்ஷிப்காக பண்ணக்கூடிய இந்த இன்னல்கள் பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு முகசுளிப்பை ஏற்படுத்துது அப்படின்றதுதான் இன்னைக்கான ரியாலிட்டி. நம்ம எதை அருவருக்கிறோமோ, எந்த செய்திகள்லாம் தேவையில்லை, அதாவது செய்திகள் துல்லியமா இருக்கணும். இப்படி துக்கடா செய்திகள்லாம் கொடுத்துட்டு இருந்தா மக்கள் எங்க போய் நிக்கிறது? அதாவது மீடியா என்பது அதனுடைய வேலை என்ன? மக்களுக்கு செய்தியை அதாவது நல்ல நேரத்துல சரியான செய்தியை கொண்டு போய் சேர்க்கிறது அவங்க வேலை. இப்படி வந்து நீங்க செய்திகளை திரித்து கொண்டு இவங்களுக்கு ஏற்றவாறு போடுவது, அதை வந்து எள்ளி நகையாடி பேசுவது, அதாவது எந்த செய்தியை எப்படி சொல்லணும்னு விஷயம் இருக்கு. அந்த ஒரு வார்த்தைக்கு அவ்வளவு பெரிய அர்த்தம் இருக்கு. செய்தி போகக்கூடிய விதம்னு ஒண்ணு இருக்கு. அது ஒருத்தருடைய வாழ்வை எவ்வளவு பாதிக்க வைக்கும்ன்றது இருக்கு. இவங்க பாட்டு ஈஸியா மன்னிப்புன்னு கடந்து போயிடுறாங்க. அதன் பிறகு அதனுடைய தாக்கத்தை அவங்க ஃபேஸ் பண்றாங்கல்ல சார். இப்போ பொள்ளாச்சி ஜெயராமன் அண்ணன் வழக்கு தொடர்றாருன்னா அவர் ஒரு சிட்டிங் சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு. அவர் இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைன்னு போயிருக்கலாம். ஆனா தொடர்ச்சியாக அந்த அவதூறு செய்திகளை பரப்பும் பொழுது பொதுமக்கள் பார்வையில் எப்படி போவோம்? அது பொதுமக்கள் என்ன நினைப்பாங்க?
விஷயம் தெரியாதவர்கள் அதை முதல் முதலாக பார்க்கிறவர்கள் நினைப்பாங்க, ஒருவேளை இருக்குமோன்ற ஒரு யோசனைக்குள்ள மக்கள் போகக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இவங்க தள்ளுறாங்க. பொய் செய்தியை தொடர்ந்து திணிக்கக்கூடிய நேரத்துல அந்த திணிப்பு ஒரு கட்டத்துல உண்மையோ அப்படின்னு மக்களையே சந்தேகத்திற்கு ஆளாக்கக்கூடிய வகையில இந்த செய்திகள்லாம் போய் சேருது. இது இங்கேயும் கிடையாதுங்க, எல்லா இடங்களிலையும் இது மாதிரி ஆளுங்கட்சியினுடைய கைப்பாவையாக செயல்படுறாங்க தொடர்ச்சியாக. இவங்க பாருங்களேன், ரொம்ப ரொம்ப பயாசா நடந்துப்பாங்க. ஒரு வீடியோ கூட ஆளுங்கட்சிக்கு எதிராகவோ ஆளுங்கட்சியினுடைய அராஜகம், ஆளுங்கட்சியினுடைய அத்துமீறல்களையோ இவங்க சுட்டி காட்டுறது உண்டா?
இல்ல, தொடர்ச்சியா நீங்களும் பல இடங்கள்ல பேசியிருக்கீங்க.
அப்படி ஒரு
ஞானசேகரன் வழக்குல யார் அந்த சார் அப்படின்ற கேள்வி இன்னும் பாஜக வந்து எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமா எந்த ஒரு ஊடகங்களும் விவாதம் செய்யல. தெய்வ செயல் அப்படின்ற ஒரு நபர் வந்து பெண்களை வந்து பாலியல் ரீதியா துன்புறுத்தி இருக்காரு. இது சம்பந்தமா எந்த ஒரு ஊடகங்களும் பேசல.
இவங்க பொறுப்பில்லாம வேலை பார்க்கக்கூடிய இவர்கள் ஊடகத்திற்கு ஒரு பெரிய கரும்புள்ளி அப்படின்றத பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நான் பதிவு பண்றேன் முதல்ல. இன்னொன்னு, பல்வேறு பாலியல் வழக்குகள், பல்வேறு பிரச்சனைகள் நடக்குது. அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையை இவங்க எடுத்துக்கிட்ட அந்த வேகமும், அதே போன்று பொள்ளாச்சியில் நடக்கக்கூடிய அந்த பாலியல் விஷயங்களை இவங்க எடுத்துக்கூடிய வேகமும், அதே வேகம் இப்போ சமீபத்தில் நீங்க சொன்ன மாதிரி இந்த தெய்வ செயல் என்பவரால் ஒரு கல்லூரி மாணவி பிரச்சனைக்கு உள்ளாயிருக்காங்க, பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாயிருக்காங்க. அதை பற்றி இந்த மீடியாக்கள் போட்டுச்சா? திமுக ஆட்கள் செய்தால் அதை மூடி மறைக்கக்கூடிய மீடியா இது மீடியாவா? நீங்களே சொல்லுங்க. மீடியா என்பது என்ன? ஒரு அன்பயாஸ்டா ஒரு செய்தியை சரியாக சொல்வதுதான் மீடியாவுடைய வேலை. திமுக சொல்லக்கூடிய செய்தி தான் சரி அப்படின்றதுக்கு இவங்க முரசொலி நடத்திட்டு போயிடலாமே. முரசொலி, கலைஞர் டிவி எப்படி சன் டிவி இருக்கோ அதே போல இவங்களும் ஒரு கிளை சேனலா இருந்துட்டு போயிடலாமே. திமுக ஆதரவே இல்லை, நாங்க வந்து நடுநிலையாளர்கள், நாங்கள் சொல்லக்கூடிய கருத்தெல்லாம் நடுநிலை கருத்து அப்படின்ற ஒரு போர்வைக்குள்ள பூந்துகிட்டு இன்னைக்கு மற்றவர்கள் மீது சாணியை வாரி சேத்துல வாரி வீசுறது என்ன நியாயம்? அது எந்த அளவு ஒரு நியாயம்? அந்த பெண்ணுக்கு ஒரு பாதிப்பு நிகழ்ந்திருக்கு அந்த தெய்வ செயல் என்பதனால. அந்த பெண்ணுக்கு நீங்கள் பேசிய வாதம், நீங்கள் எடுத்த ஒரு விவாதம், இல்ல இதே நக்கீரன் டிவிலையோ இதே அந்த தி டிபேட் அந்த ஒரு அந்த சேனல் பேர் என்ன சொன்னீங்க? 8 சேனல் அந்த ஒரு சேனல் சொன்னீங்க பிரதர்,
ஆமா, ஜீவா டுடே, the debate இன்னும்
Jeeva today, the debate. இப்ப இவங்கெல்லாம் இருக்காங்களே, இவங்கெல்லாம் திமுகவுக்கு அவங்க அரசு செய்த தவறுகள், மக்களுக்கு நடக்கக்கூடிய இன்னல்களை பற்றி பேசியது எங்கேயாவது உண்டா? அப்ப இதெல்லாம் ஊடகமே கிடையாது. ஊடகம் என்கிற பெயரில பொய் வேஷம் போட வேண்டாம் என்பது எங்களுடைய கருத்து. தொடர்ச்சியா அது போல வேலைகள்லாம் செய்து ஏன் ஊடகத்திற்கு ஒரு கெட்ட பேரை உருவாக்குறீங்க? பார்க்கக்கூடியவர்களுக்கு சார், இப்போ இது என்னன்னா, இது இவங்களோட முடிய போறது இல்லை, ஒரு நம்பகத்தன்மையை இழக்குது இல்ல. இப்ப நீங்க பேசுறீங்க, இப்ப Thamarai TV உண்மையை துல்லியமாக துல்லிய நேரத்துல சொல்லுது. இப்போ இது போன்ற அவதூறு செய்திகளை ஒரு சில யூடியூப் சேனல்கள் பரப்புறதுனால இல்ல ஒரு ரிப்பீட்டட் யூடியூப் சேனலுக்கும் அந்த வருதா இல்லையா? அந்த செய்திகளுக்கான ஒரு நம்பகத்தன்மை இருக்கா இல்லையா? அப்ப இவங்களால பல பேருடைய அந்த செய்திகளுக்கும் பிரச்சனை, பல சேனல்களுக்கும் பிரச்சனை, பொதுமக்களுக்கும் பிரச்சனை, இவங்க யாரை குற்றச்சாட்டுறாங்களோ அபாண்டமா அவங்களுக்கும் பிரச்சனை.
இப்படி பிரச்சனை மேல பிரச்சனை தரத்துக்கு ஒரு ஊடகமா? பிரச்சனைகளை சொல்வதற்கு தான் ஊடகம்.